natrinai padal. குறிஞ்சி வேங்கை விருந்து பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை பருவ வரவின்கண் ஆற்றாளாய தலைவியைத் தோழி வற்புறுத்தியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. விருந்து எவன் செய்கோ தோழி சாரல். அரும்பு அற மலர்ந்த கருங் கால் வேங்கை. சுரும்பு இம்மித் அடுக்கம் புலம்பக் களிறு அட்டு. உரும்பு இல் உள்ளத்து அரிமா வழங்கும். பெருங் கல் நாடன் வரவு அறிந்து. விரும்பு மா கடல் முகந்து. மணி நிறத்து அருவித். தாழ் நீர் நனந் தலை அழுந்து பட பாலை. மலை இமைப்பது போல் மின்னி. சிலை வல் ஏற்றொடு செறிந்த இம் மழைக்கு. தோழி மலைச்சாரலில் அரும்பு முழுதும் ஒரு சேர மலர்ந்த கரிய கிளைகளையுடைய வேங்கையின் கண்ணே சுரும்பு முரலுகின்ற பக்கமலையிலுள்ள வெல்லாம் அஞ்சும்படியாக களிற்றைக் கொன்று அச்சமற்ற உள்ளத்தையுடைய சிங்கம் இயங்கா நிற்கும் பெரிய மலைநாடன் கார்ப்பருவத்தின் கண் வருவேன் என்று கூறிச் சென்றபடி மீண்டு வருகின்றான் என்பதை அறிந்து விருப்பமுற்று கரிய கடலின் கண்ணே சென்று நீரையுண்டு மணி போலும் நிறத்தினையுடைய அருவியினிடிகின்ற நீரையுடைய அகன்ற இடமெல்லாம் மறைபடுமாறு பரவி மலையானது கண்விழித்து இமைத்தாற் போல மின்னி ஒலிக்கின்ற வலிய இடியேற்றுடனே கலந்து வந்த இந்த மழைக்கு யான் யாது கைம்மாறு செய்ய மாட்டுவேன்? natrinai padal தலைவன் வருகையை முன்னிட்டு மலைச்சாரலில் பெய்யும் மழையின் சிறப்பை கூறுகிறது. தோழி கருமையான வேங்கை மரங்கள் நிறைந்த மலையில் யானைகளைச் சிங்கம் கொன்று ஆதிக்கம் செலுத்தும் மலைநாட்டைச் சேர்ந்த தலைவன் வருவதை அறிந்து கரிய கடலில் நீரை முகந்து அருவியாகப் பொழிகிறது மழை. மலையின் அகன்ற நிலப்பரப்பை மறைக்கும் அளவுக்குப் பரவி இடியுடன் மின்னும் இந்த மழைக்கு என்ன கைம்மாறு செய்வது என்று தோழி வியக்கிறாள். தலைவனின் வருகையை இயற்கையே கொண்டாடுவதாக பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.